Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றான். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீ எழும்பி காரியத்தை நடப்பி. தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோனுக்காக எல்லா ஆசீர்வாதங்களையும் அவன் சவதரித்து வந்தான். ஆஹ் தன்னுடைய குமாரன் கட்டப்போகிற ஆலயத்திற்காக ஒவ்வொரு காரியங்களையும் தாவீது சம்பாதித்தான் என்று பைபிள்ல வாசிக்கிறோம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நான் விசுவாசத்தோடு சொல்றேன், எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ அந்த இடத்துல நீங்க எழும்பி காரியத்தை நீங்க நடப்பிக்க வேண்டும். பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கையில ஒருவேளை அவனால் இந்த ஆலயத்தை கட்ட முடியாமல் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு தெரியும், என்னுடைய பிறப்பாகிய சாலமோன் நிச்சயமா இந்த ஆலயத்தை கட்டுவான் என்று சொல்லி அவன் விசுவாசத்தோடு ஒவ்வொன்றையும் சவதரித்து வந்தான். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னால முடியலையே, என்னால இதை செயல்படுத்த முடியல நீங்க நினைக்க வேண்டாம். நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நீங்க ஜெபம் பண்ணி கர்த்தருக்குள்ள எழும்பும் பொழுது நீங்க காரியத்தை நடப்பிக்க கர்த்தர் உதவி செய்வார். எந்த இடத்துல சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ அதில எழும்ப கர்த்தர் உதவி செய்வார். நீங்க எழுந்து காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில சில முக்கியமான டிசிஷனை எடுக்கணும்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஜெபத்தோட செய்யுங்க, எழும்புங்க, காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். பாருங்கள், எல்லாவற்றையும் கர்த்தர் சொன்னபடி தாவீது செய்த பொழுது தாவீதுக்கும் சாலமோனுக்கும் ஏற்ற ஜனங்களை கர்த்தர் கொடுத்தார். சாலமோனுக்கு ஏற்ற ஜனங்களை கர்த்தர் கொடுத்து மகிமையான ஆலயத்தை கட்ட உதவி செய்தார். அதே போல கர்த்தருக்குள் நீங்கள் வாழுங்கள், எழும்புங்கள், காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எழுந்து காரியத்தை நடப்பிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.